உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாய. இன்னைக்கு அருள் மொழிகள்ல சூப்பரான டாபிக் பார்க்க போறோம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உபதேசாமிர்தம்ல அம்மா டெய்லி பேசிஸ்ல நடக்கிற சம்பவங்களை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த அருள்மொழி இருக்கு பாருங்க, இது பொக்கிஷம். அவ்வளோ சூப்பரான டாபிக்ஸ்லாம் இருக்கு தெரியுமா? இப்போ என்ன டாபிக் தெரியுமா பார்க்க போறோம்? மரணத்திற்கு பின்பு, மரணத்திற்கு பின். ஐயோ, அவங்க பிரம்மச்சாரிகளும் வேற லெவல்ல கேள்வி கேட்கறாங்க, அம்மா வேற லெவல்ல பதில் சொல்றாங்க. அப்பா, இந்த அருள்மொழி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. படிக்கிறேன் கேளுங்க. பக்தர் தான் கேட்கிறாங்க. இறந்தவர்களின் ஆத்மாதான் மறுபிறவி எடுக்கிறது என்பது உண்மையானால் எப்படி மக்கள் தொகை அதிகரிக்கிறது? அப்படி அதிகரித்தால் மறுபிறவி என்னும் சித்தாந்தம் எப்படி சரியாகும்? அவருடைய கேள்வி என்ன அப்படின்னா, மறுபிறவி இருக்கிறது உண்மைன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி மக்கள் தொகை இன்க்ரீஸ் ஆகுது? இப்போ 100 பேர் இறந்தாங்கன்னா 100 பேர் தானே பிறக்கணும். இப்ப போன யுகத்துல வந்து நீங்க சொல்றீங்க, ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளவு மக்கள் தொகை இருந்திருக்குன்னு சொல்றீங்க. அத்தனை பேர் இறந்துட்டாங்க அப்படின்னா அடுத்த பிறவில அதே மக்கள் தானே வரணும். எப்படி அதிகமா வராங்க? மக்கள் தொகை எப்படி அதிகரிக்குது? அப்ப வந்து மறுபிறவி இல்லைன்னு தானே அர்த்தம். அதெல்லாம் சும்மா தானே அர்த்தம், அதெல்லாம் சும்மா தானே அப்படின்னு கேக்குறாங்க. எவ்வளவு சூப்பர் கேள்வி இவர் கேட்கிறாரு பாருங்க. எப்படிதான் ரூம் போட்டு யோசிப்பாங்க போல இந்த மாதிரி கேள்வியெல்லாம். அதுக்கு அம்மா ரொம்ப அழகா பதில் சொல்றாங்க. அவரோட கேள்வி புரிஞ்சிச்சா? நீங்க பதில் சொல்லுங்க பாப்போம். இந்த மாதிரி மறுபிறவி உண்மை அப்படின்னா செத்தவங்க தானே திரும்ப பிறக்கணும், அப்புறம் என்ன எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் பிறக்குது? இப்போ கிருத்திகா, இப்ப நான் போயிடுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த பாடில இருந்து வெளில வந்துட்டேன் அப்படின்னா என்னோட ஆத்மா தானே திரும்ப பிறக்கணும். ஆனா திடீர்னு 10 பேர் பிறக்கிறாங்களே, எப்படி? நீங்க இதுக்கு கமெண்ட்ல போடுங்க. அப்புறமா நம்ம அம்மா என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். நீங்க ஜஸ்ட் யோசிங்க, யோசிச்சு கமெண்ட்ல உங்களுக்கு தெரிஞ்சதை போடுங்க. அப்படியே இப்ப ஆஃப் பண்ணுங்க, அப்படியே கமெண்ட்ல போய் போடுங்க. அடுத்தது அம்மா என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அம்மா, மகனே, சென்ற யுகங்களில் இந்த யுகத்தை விட அதிகமான உயிரினங்கள் இருந்திருக்கலாம். கடவுள் படைப்பில் உயிரினங்களுக்கு பஞ்சமா என்ன? 10 பேர் இறந்தால் 10 பேர்தான் பிறப்பார்கள் என்பதல்ல மறுபிறவி சித்தாந்தம். இந்த படைப்பில் கோடான கோடி உயிரினங்கள் இருக்கின்றன. மரம், செடி, கொடி, புழு, பூச்சி, பறவைகள், மிருகங்கள் என பல வகையான உயிரினங்கள் உள்ளன. இவைகளில் எந்த உயிரினம் வேண்டுமானாலும் மனிதனாக பிறக்கலாம். ஒரு மனிதன் இறந்தால் அவன் மீண்டும் மனிதனாக பிறக்க வேண்டும் என்பது இல்லை. நாயாகவோ பூனையாகவோ அல்லது வேறு ஏதாவது மிருகங்களாகவோ பிறக்கலாம். பொதுவாக எல்லா உயிரினங்களும் ஒரு குறிப்பிட்ட லட்சியத்தை அடைய பிறவிகளை எடுத்துக்கொண்டு இருக்கின்றன. ஆனால் சில வேளைகளில் மேலே உயர் பிறவி எடுப்பதற்கு பதிலாக தாழ்ந்த நிலையில் உள்ள பிறவியையும் எடுக்கலாம். இருங்க, இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, கடவுளுடைய படைப்புக்கு பஞ்சமா என்ன? கடவுள் எவ்வளவு படைச்சிருக்காரு, நீ இந்த மனுஷனை மட்டும் நோட் பண்ற. அப்ப இந்த செடி, மரம், கொடி இதெல்லாம் ஆத்மா இல்லையா? இதெல்லாம் ஆத்மா தான் இல்லையா? சோ இவர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, மக்கள் தொகையை மட்டும் கணக்கு எடுத்துட்டு மக்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அதே மக்கள் தானே பிறக்கணும். அதுக்கு அம்மா சொல்றாங்க, ஏன் 10 மரம் உன் வீட்டுல நீனே வளர்த்திருப்ப, அந்த 10 உனக்கு பிள்ளையா பிறந்துச்சுன்னா அடுத்த பிறவியில. அப்போ அம்மா என்ன சொல்றாங்கன்னா, மரமும் மனுஷனா பிறக்கலாம், செடி மரம் கொடி இதுவும் நமக்கு மனிதர்களா பிறக்கலாம். அது மட்டும் இல்லாம மனுஷனா பிறந்தவன் நாயா பூனையா புலியா கூட பிறக்கலாமா. சோ ஏன் இப்படி நடக்குது? இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நல்ல ஒரு சூப்பரான ஒரு வாழ்க்கையை, ஆன்மீக வாழ்க்கையை ஒரு மனுஷன் வாழ்ந்துட்டான் அப்படின்னா அவனுக்கு நிச்சயமா பிறவி பெருசா இருக்காது. அவங்களா விருப்பப்பட்டு வரதுனா வரலாம். அவங்களுக்கு அப்படி வந்தாலும் உயர் பிறவி தான் கிடைக்கும். ஆனா இந்த மக்கள் இப்ப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த வாழ்க்கைய நம்ம தவறா வாழ்ந்துட்டோம், நம்ம சரியில்லா வாழ்றோம் அப்படின்னா இந்த மனுஷனை விட கீழ் நிலையில இருக்கக்கூடிய பிறவியில தான் நம்ம பிறப்போம். ஓகேவா? சோ அதை வந்து எப்படி பிறப்பாங்கன்னு அம்மா சொல்றாங்க பாருங்களேன். ஓர் உயிரின் அடுத்த பிறவி அதன் சொல், செயல், எண்ணம் இவைகளை பொறுத்தே அமையும். பாருங்க, சொல் அவங்க என்ன பேசுறாங்க, செயல் அவங்க என்ன செஞ்சாங்க, எண்ணம் எதை அவங்க நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்ப சொல் எடுத்துப்போம், அவங்க வார்த்தையில நல்ல வார்த்தைகள் வருதா, ஆன்மீகத்தை பத்தி பேசுறாங்களா, அதை விட்டுட்டு ஊரு கதை பேசுறாங்களா, தேவையில்லாத கதை பேசுறாங்களா? அப்ப அந்த சொல் தேவையில்லாத கதை பேசுற, வெட்டி கதை பேசுறவங்களுக்குலாம் உண்மையாவே உருப்படாத வாழ்க்கை மாதிரி தான் கிடைக்கும். ஏன்னா அவங்க தேவையில்லாத பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால. அடுத்தது செயல், என்ன செய்யறாங்க, உபத்திரம் செய்யறவங்க இருக்காங்க, தப்பு பண்றவங்க இருக்காங்க, இன்னொருத்தவங்களுக்கு வந்து எப்படி சொல்றது, நிறைய இருக்கு இல்லையா, கொலை இருக்கு, கற்பழிப்பு இருக்கு, இந்த மாதிரி மோசமான செயல்கள் செய்யறவங்க இருக்காங்க இல்லையா. அப்ப அந்த செயலுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பிறவி கிடைக்குமா? சோ சொல்லுக்கு ஏத்த மாதிரியும் பிறவி கிடைக்கும், செயலுக்கு ஏத்த மாதிரியும் பிறவி கிடைக்கும். எண்ணம் எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம நார்மலா எடுத்துப்போம். எண்ணம் சில பேரு என் அப்பா தான் உயிர், என் அம்மா தான் உயிர், இந்த காதல் தான் எனக்கு உயிர், இவங்க தான் உலகம், அவங்க செத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்காகவே திரும்ப பிறவி எடுப்பாங்க. இது 100% உண்மை. ஏன்னா அவங்களால அந்த ஆத்மாவை விட்டு இருக்கவே முடியாது. சோ எண்ணத்துல நம்ம வந்து ரொம்ப இந்த மாதிரி எண்ணத்தையும் எடுத்துப்போம். அப்போ அவங்க என்ன பேசுறாங்க, என்ன செயல் செய்யறாங்க, அவங்க எண்ணம் எந்த மாதிரியான ஓட்டத்துல இருக்கு, இதெல்லாம் வச்சுதான் அடுத்த பிறவி அவங்களுக்கு அமையுது. அப்போ நம்மளுடைய சொல்லும் நம்மளுடைய செயலும் நம்மளுடைய எண்ணமும் இறைவனை நினைச்சே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வேத வாக்கு, இறைவனை இறங்கி வந்து சொல்றது. அம்மா சும்மா கிடையாதுல்ல, அம்மா இறைவன், இறைவனை இறங்கி வந்து நம்மளுக்கு சொல்றாங்க பாருங்க. நம்மளுடைய சொல், செயல், எண்ணம் இது மூணுமே இறைவனை நினைச்சுக்கிட்டே இருந்தது. நம்ம செய்யற செயல் எது செஞ்சாலும் அதுக்குதான் இறைவனுக்கு சமர்ப்பிக்கணும்னு சொல்றது. இறைவன் செய்யறாரு அப்படின்ற மாதிரி இறைவனுக்காக செய்யற மாதிரி செஞ்சுட்டு அதை இறைவன் தான் செய்யறாருன்னு நம்ம செய்யற செயலை இறைவனுக்கு சமர்ப்பிக்கணும். நம்ம சொல்ற வார்த்தைகள் கூட இறைவனை பத்தி இருக்கணுமா, பேசுறதே இறைவனை பத்தி இருக்கணுமா, எண்ணம் கூட இறைவனை நினைச்சுக்கிட்டே இருக்கணுமா. நம்ம எண்ணத்துல கூட இறைவனை நினைச்சுக்கிட்டே இருந்தோம். இந்த மூணுத்துலயும் இறைவனை வந்துட்டாரு அப்படின்னா நமக்கு பிறவியே கிடையாது, நம்ம இறைவனோட மெர்ஜ் ஆயிடுவோம். ஆனா சில பேரு விருப்பப்பட்டு திரும்ப பிறவி எடுப்பாங்க. ஏன் எடுப்பாங்க? எனக்கு இது ஆசிரமத்துலதான் தெரியும் ஏன் எடுப்பாங்க அப்படின்னா, இப்ப அம்மா அவதாரமா வந்திருக்காங்க இல்லையா, அப்போ அம்மா மேல பக்தி அந்த அன்பு அதிகமா இருக்கிற காரணத்தினால அந்த ஜீவாத்மாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நானும் கீழே வரேன், அவங்களுக்கு வந்து பிறப்பு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அம்மா நீ கீழே போற, நான் மேல இருந்து என்ன பண்ண போறேன், நானும் வரேன். ஆக்சுவலி இங்க பாருங்களேன், இங்க சொர்க்கம் நரகம் இந்த உலகம் இதெல்லாம் தாண்டி ஆத்மா அங்க போறதும் கிடையாதான், இங்க வர்றதும் கிடையாது. அந்த ஆத்மா எப்பவுமே நிலைச்சுதான் இருக்கா. நம்ம அனுபவிக்கிற சூழ்நிலைகள் வேணா மாற்றங்கள் இருக்கலாம், அனுபவிக்கிற சூழ்நிலையில தான் மாற்றங்கள் இருக்கே தவிர்த்து அங்க சொர்க்கம்ன்றது என்ன பெரிய ஒரு மேஜிக் மாதிரி ஒரு பெரிய வேர்ல்டு, அதுல வந்து எல்லாரும் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க அப்படின்றது மட்டும் இல்லைன்னு அம்மா சொல்றாங்க. உண்மை. அதாவது எப்படின்னா, நம்மளோட யுகங்கள்ன்ற இந்த 7 ஸ்டேஜஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? லா ஆஃப் ஸ்பிரிச்சுவல் புக்ல இருக்கும். யோகானந்தர் புத்தகத்துல கூட ஹிரண்ய லோகம் காருண்ய லோகத்தை பத்தி அழகா சொல்லியிருப்பாங்க. உண்மை இருக்குதான், அந்த லோகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இறைவனையே அடையணும்னு விருப்பப்படுறவங்க அந்த லோகத்திலே போய் செட்டில் ஆயிட மாட்டாங்க, இறைவனுக்காகவே பூமிக்கு வருவாங்க. இப்ப அம்மா அவதாரமா வந்திருக்காங்க இல்லையா, அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் இந்த பூமியில இருந்து நான் என்ன பண்றது, எனக்கு உன் கூட இருக்கிறது சொர்க்கம் சொகம்னு சொல்லிட்டு வந்துருவாங்க. சோ இப்போ அம்மா கூட இருக்கிற பிரம்மச்சாரிகள் அங்க இருக்கிறவங்க எல்லாம் நான் நினைச்சுப்பேன், இவங்க எல்லாம் சொர்க்கம், அவங்க என்ன நினைச்சிட்டு வந்திருப்பாங்க, அது என்ன சொர்க்கம், கலர் கலரா என்னென்னமோ இருக்கு, எனக்கு அதெல்லாம் வேண்டாம், எனக்கு அம்மா கூட இருக்கிறது தான் சொர்க்கம். அம்மாவா இல்லையா? சொர்க்கம்ன்றது நம்ம மனசுல இருக்கிற அந்த சந்தோஷம் தான் இல்லையா? அந்த சந்தோஷம் எங்க கிடைக்குதோ அதுதான் சொர்க்கம். ஒரு கொக்குக்கு மீன் கிடைச்சாதான் சொர்க்கம், ஒரு புலிக்கு மான் கிடைச்சாதான் சொர்க்கம். கரெக்ட் தானே? யாருக்கு அப்போ நம்மளுக்கு கடவுள் கிடைச்சா சொர்க்கம் அப்படின்ற நிலையை அனுபவிக்கக்கூடிய தன்மைக்கு நம்மளாம் மாறணும். சோ இந்த மூணுத்தை வச்சுதான் பிறவி எடுக்கின்றாங்க. சரி, இப்ப இந்த டாபிக் வருவோம். இப்ப அம்மா சொல்லியிருக்காங்க பாருங்க, இதுல முக்கியமான விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, புழு பூச்சி மரம் செடி கொடி இதுவும் மனுஷனா பிறக்கும். மனிதர்களா இருக்கக்கூடியவங்களும் வந்து சில பேரு எப்படி சொல்றது, பறவையா மிருகங்களா பிறக்க கூட வாய்ப்பு இருக்கான். நல்லவங்க கூட அடுத்து, அதாவது இப்போ நல்லா வாழ்ந்துட்டாங்க, நல்லா கவனிங்க, இப்போ ஒரு மனுஷன் நல்லா வாழ்ந்துட்டாங்க, ஓகே, அவங்களுக்கு ஒரு முக்தி கொடுக்கலாம், ஒன்னும் தப்பு கிடையாது, முக்தி கொடுத்துடலாம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, நான் பறவையா பிறக்க போறேன்றாரு. இதே இப்பதான்டா நீ எல்லாத்தையும் முடிச்சிட்டு மனுஷ பிறவி எடுத்து அதுலயும் அவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணி கடவுளே வேணும்னு மேல வந்ததுக்கு அப்புறம் இப்ப திரும்பவும் நான் திரும்ப கீழ்நிலைக்கு போறேன். அப்ப அம்மா சொல்றாங்க, இருக்கிறத விட இன்னும் உயர்நிலையை அடையறதுக்கு அதை விட கீழ்நிலையில இருக்கக்கூடிய சில விஷயங்கள் கூட அனுபவிப்பாங்களாம். எதுக்காக அப்படின்னா அனுபவத்திற்காக கூட இருக்கலாம். இப்ப எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஆசிரமத்துல புறாக்கள் இருக்கும். ஆசிரமத்துல அம்மா இப்ப வந்து வெளியூருக்கு போயிட்டு இல்ல வெளியே போயிட்டோ ஆசிரமத்துக்குள்ள என்டர் ஆகுறதுக்கு முன்னாடியே அங்க இருக்கிற புறா கூட்டம், பறவைகள் கூட்டம் கத்த ஆரம்பிச்சிருமா. சோ அந்த அந்த பறவைகள் கத்துறத சவுண்ட் வச்சுதான் அம்மா வராங்கன்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டே வருவோம். அப்படி கத்துமா. அது ஒருத்தவங்க என்கிட்ட சொன்னாங்க, அம்மா வந்து வரத்துக்கு 1 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்களாம். ஆனா இங்க பறவை கத்த ஆரம்பிச்சிருச்சான். அப்ப வந்து அவங்க சொல்றாங்களாம், ஐயோ அப்ப அம்மா வந்துருவாங்க போல் இருக்கு, இதெல்லாம் கத்த ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு. அப்ப உண்மையாவே அம்மா வந்துட்டாங்களாம். அப்ப நான் நினைச்சுக்கிட்டேன், நீங்களாம் ஆல்ரெடி முக்தி வாங்கின ஆத்மா தானே, மனுஷனா பிறந்து திரும்ப சிக்கி சின்னாபின்னம் ஆவறதுக்கு பறவையா பிறந்து அம்மாவுடைய மரத்திலேயே ஜாலியா இருக்கலாம் தானே வந்திருக்கீங்க, நான் மனசுல நினைச்சுக்கிட்டேன். சோ அம்மா அதுல சொல்லியிருக்காங்க. சோ சிலர் வந்துட்டு அதை விட அதிகமான நல்ல பிறவி கிடைக்கணும் அப்படின்னு தகுதி இருந்தா கூட அவங்களுடைய விருப்பத்திற்காக, இப்ப பாருங்க, பறவைக்கு என்ன பிரச்சனை இருக்கும், கொஞ்ச நாள் தான் உயிரோட இருக்க போது, அந்த கொஞ்ச நாளும் அம்மா கிட்ட இருக்க போது எவ்வளவு பெரிய விஷயம். திரும்பவும் இப்ப பாருங்க, இப்போ அம்மா கூட இருக்கிற மனிதர்கள் இருக்காங்க இல்லையா, பிரம்மச்சாரிகள் மத்த மத்த ஆட்கள் இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி பிறந்திருக்கலாம். ஆனா என்ன, பிறக்கணும், அம்மா அப்பான்னு ஒருத்தவங்க வருவாங்க, அவங்க சொல்றபடிதான் வாழணும். சில பேர் ஆன்மீகத்துக்கு ஒத்துப்பாங்க, சில பேர் ஒத்துக்கவே மாட்டாங்க, ஓவர் பிரச்சனையா இருக்கும். அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, டே போன பிறவியில், இப்போ மனுஷ பிறவியால் நிறைய லாபங்கள் இருக்கு. இப்போ அவங்க ஆன்மீகத்துக்கு வந்து அம்மா கிட்ட போயிட்டு நிறைய பேருக்கு சொல்லிலாம் தர முடியும், நிறைய பேர் கைட் பண்ண முடியும். ஆனா அந்த பறவையா பிறந்த ஆத்மா மேபி எல்லாத்தையும் முடிச்சிருக்கலாம், எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டேன்டா, அதுக்கு தானே முக்தி கிடைக்க போகுது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அம்மா கீழே போயிருக்காங்க பாரு, நான் உல்லாசமா அம்மாவை சுத்தி சுத்தி பறக்க போறேன். அம்மா வெளியே ஆசிரமத்துக்கு அந்த கலரி காளி டெம்பிள்ல இருந்து வெளில வந்து வெளில உட்கார்ந்தாங்கன்னா ஈகிள் பறக்கும் மேல. நான் நிறைய வாட்டி பார்த்திருக்கேன், ஈகிள் பறக்கும். அம்மா பீச்சுக்கு போயிட்டாங்கன்னா ஈகிள் சுத்தும் மேல. ஓகே, அம்மா வந்து காளி டெம்பிள்ல இருந்து வெளில வந்தாங்கன்னா மேல ஈகிள் சுத்திக்கிட்டே இருக்கும். கிருஷ்ண ஜெயந்திக்கெல்லாம் நான் பாத்துக்கிட்டே இருக்கேன், அது பாட்டு சுத்திக்கிட்டு இருக்கு. கருடர்லாம் வந்துருவாரு, அதான் கருடர் வந்துருவாரு, சுத்திக்கிட்டு பாருங்க, டிங்கு மணி வேற அடிக்குது என் போன்ல. சோ அந்த மாதிரி அப்ப அவங்க எல்லாம் யாரு, அவங்கெல்லாம் உல்லாசமா இருந்துட்டு போறதுக்காக வந்த ஆத்மாக்கள். அவங்க போற பாத்ரூம்ல தான் எல்லாரும் கழுவணும் சேர்ந்து. அதாவது காலையில அந்த மரத்துல இருந்து அவ்வளவு பறவைகள் வந்து டாய்லெட் போயிடும். அடுத்த நாள் காலையில பிரம்மச்சாரிகள் வந்து, பிரம்மச்சாரினிஸ் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சேவை செய்வாங்க. அதை போட்டு தேய்ச்சி தேய்ச்சி கழுவுவாங்க. அதெல்லாம் நமக்கு புண்ணியம் தான்.
ஏன்னா அவங்களாம் மகானாச்சே, அதெல்லாம் சாதாரண பறவையா என்ன உல்லாசமா இருக்கு, ஜாலியா இருக்கு. அம்மா சொல்றத நல்லா அம்மாவுடைய கருத்துக்களை கேட்டுக்கிட்டு அப்படியே அப்படியே உல்லாசமா பறந்துகிட்டு எவ்வளவு பெரிய சுகம் இல்லை அவங்களாம். அப்ப அதெல்லாம் எவ்வளவு உண்மையான சூப்பரான ஆத்மா தானே அதெல்லாம். சோ அந்த மாதிரி மேலான நிலைக்கு போகணும்னு விருப்பப்படுறவங்க இந்த மாதிரியும் பிறக்கலாம். ஓகே, சோ அதனால அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாரு இறந்தாங்களோ, மனுஷன் இறந்ததா மனுஷனா பிறக்கணும்ன்றதை தாண்டி மரம் செடி கொடிகள் கூட மனிதனா பிறக்கிறதுனாலதான் அந்த ஏற்ற தாழ்வு வருது. ஆனா நம்மளுக்கு எங்க தாழ்வு வருது? ஏறிக்கிட்டே தானே போகுது. நம்மளுடைய அந்த என்ன சொல்றது, மக்கள் தொகை, சாரி மக்கள் தொகை வந்து ஏறிக்கிட்டே தான் போகுது. ரீசன் வந்து மரம் செடி கொடி அவங்க மட்டும் எத்தனை நாள் எங்க மரமா பிறக்கிறது? இப்போ டைனோசர் எல்லாம் காணவே காணுன்றாங்க. டைனோசர்ஸ்லாம் ஆல்ரெடி அந்த பெரியவெல்லாம் முடிச்சு அவங்க மனுஷனா வந்துட்டாங்க. நம்ம தான் டைனோசர், ஓகேவா? நம்ம தான் டைனோசரா பிறந்திருப்போம், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அதனால இங்க வந்துட்டோம். டைனோசர் பிறவியே அழிந்து விட்டது. அழியவில்லை, அவர்கள் அனைவரும் மனிதர்களாக மாறி இருக்கலாம். சோ இதான் அம்மா சொல்றாங்க. ஓகே, ஒவ்வொரு டாபிக்கும் ரொம்ப முக்கியமா இருக்கிறதுனால நம்ம வந்து சின்ன சின்ன டாபிக்ஸாவே போகலாம். இப்போ நான் சம்டைம்ஸ் என்ன பண்ணேன், 30 நிமிஷம் ஆடியோ போடுறேன் இல்லையா, அப்போ ஒரே இதில் வந்து 2-3 டாபிக் சேர்த்து போட்டுடுறேன். ஸோ முக்கியமான டாப்பிக்காக இருக்கறனால நான் தனித்தனியாக போடுறேன். ஓகே, நாளைக்கு இறந்தவர்களுக்கான சடங்குகள் என்னென்ன, ஏன் செய்கிறோம், இறந்தா என்னதான் பண்ணுவாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். ஓகே, நம சிவாய. ஓம் அமர்த்தீஸ்வரி நமஹ.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.